உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகக்கூடிய ஒரு பரிகாரம் நெல்லிக்காய் பரிகாரம். யாருக்கு பண்ணணும்? இருபத்தி ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஊசி நூலில் கோத்து அழகாக கோத்துட்டே போங்க. இருபத்தி ஒரு நெல்லிக்காய் மாலை ரெடியா? அழகாக முடிச்சு போட்டு நேராக கொண்டு போய் வியாழக்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலில் கொண்டு போய் அதை மாலையாக சாத்த சொல்லுங்கள். எத்தனை வாரம் பண்ணணும்? ஏழு வாரம் கண்டினியூவாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை செவன் வீக்ஸ் பண்ணி ஆகணும். பண்ணால் என்னுடைய ப்ராப்ளம்லாம் குறையுமா? கண்டிப்பாக குறையும். ஏன்? நீங்கள் இந்த நெல்லிக்காயை கோக்கும் பொழுது என்னுடைய ப்ராப்ளமானது குறைஞ்சிடணும், நான் நல்லா இருக்கணும் வாழ்க்கையில், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணங்களை வச்சு கொண்டு தான் நீங்கள் அந்த நெல்லிக்காயை கோக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்போ எண்ணம் போல் தானே வாழ்க்கை இருக்கும்.